அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாலஞ்சு நாளாக சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்படுகிற நபர் யார் சொன்னால் தம்பி பாலா தான். அதில் வந்து சர்ச்சை கருத்துக்கள், சரியில்லாத கருத்துக்கள்லாம் பேசி பலரும் ஒவ்வொருவரை தாக்கி கொண்டு பேசிக்கொண்டு இருப்பதெல்லாம் நம்ம பார்க்கின்றோம். இதற்கு முதன்மை காரணமாக இருந்தவர் யாருன்னு சொன்னால், இதெல்லாம் தவறான விஷயங்களை அவர் போய் மாட்டியிருக்காரு அப்படிங்கிறது வெளிப்படையாக சொன்னவர் யாருன்னு சொன்னாக்கா, ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் தான். அவரை பற்றி ஏடகோடமான விதத்தில் பேசுகின்ற நபர்களாக ஒரு நடிகை கூட அவரை வந்து தவறாக பேசுதுங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அவர் எவ்வளோ ஒரு அறிவுத்தனமான சிரிக்கக்கூடிய வகையில் பேசி உங்களை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு மூத்த பத்திரிகையாளரை பார்த்து தரக்குறைவாலாம் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் சிந்தனைக்காக நீங்கள் பாருங்கள், அவர் பேசிய பேச்சு எல்லாம் எவ்வளோ உண்மைங்கிறத வெளிப்படையாக அவருடைய யூடியூப் சேனலான ஃபர்ஸ்ட் லைன் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் நேற்று பேசிட்டார், தெளிவுபடுத்திட்டார். இனிமேல் நான் பாலாவை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலை, நீங்கள் புரிந்து கொண்டவர்கள்லாம் இதில் புரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக பேசிய இந்த ஆசிரியர் பற்றி நானும் 3 காணொலிகள் அவரை பற்றி சிறப்பாக போட்டேன். ஏன்னா அவர் வந்து ஆதாரம் இல்லாமல் எதையும் அவர் பேச மாட்டார். ஆனால் நகைச்சுவையாக நக்கலாக பேசி உங்களை சிந்திக்க வைப்பார் என்பதெல்லாம் நாம் உணர்வோம். எனவே அவரை உதாசீனப்படுத்தாமல் அவர் போட்ட நேற்று பேசி அவருடைய காணொலி, அவருடைய சேனலான ஃபர்ஸ்ட் லைன் காணொலியை நீங்கள் ஃபர்ஸ்ட் லைன் சேனலை பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகாக தெளிவுபடுத்தியிருக்கிறார் என்பதை உங்களால் உணர முடியும். இந்த எப்படி சொல்கிறதுன்னு அவ்வளவு முட்டாள்தனமான அவரை பற்றி பேசிய நபர்கள் எல்லாம் மீண்டும் அவருடைய காணொலியை பார்த்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். அவர் பேசிய அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டு, அந்த ஃபண்டு எவ்வளோ தவறாக பயன்படுத்தி விடுகிறார்கள், அதில் பாலா மாட்டியிருப்பார் அப்படிங்கிற சந்தேகத்தையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் மிக தெளிவாகவும், இந்த சட்டம் எப்போ வந்தது, மத்திய அரசாங்கத்திலிருந்து 2013ஆம் வருஷம் இந்த சட்டம் வந்தது, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறது இதெல்லாம் எவ்வளோ அழகாக தெளிவுபடுத்தியிருக்கிறார் என்பதை பொதுமக்களாகிய நீங்கள் அவருடைய காணொலியை அவருடைய சேனலான ஃபர்ஸ்ட் லைன் சேனலை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். எனவே சிந்தனையே சிறப்பான செய்தியாக இருக்கும். பார்த்து நீங்கள் கமெண்ட், அந்த பேச்சு முழுமையாக பார்த்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.